Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமையுண்டாவதாக. இந்த புதிய மாதம் ஏழாவது மாதத்தில் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு மாதம் கர்த்தருடைய கிருபையினால, அவருடைய இரக்கங்களினாலே, அவருடைய வார்த்தையினாலே நம்மை தேவன் வழிநடத்துகிறார். ஒவ்வொரு மாதம் ஒரு வாக்குத்தத்த வசனம். கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்து போன 6 மாதங்கள் கிட்டத்தட்ட 180 நாட்களை நாம் கடந்திருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் வாக்குத்தத்தமோடு கர்த்தர் பேசியிருக்கிறார். குறிப்பாக இந்த ஏழாவது மாதத்தில் ஜூலை மாதம் 1ஆம் தேதியில், குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மோடு உணர்த்துகிற பேசுகிற ஒரு வாக்குத்தத்தமான வசனம். கர்த்தருடைய பிள்ளைகளே, Promise வேர்ட், வாக்குத்தத்தமான வசனம், அது சத்திய வசனம், அது மாறாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம் அது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் 4 வகையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் மீதமுள்ள இருக்கிற இந்த ஆண்டு 6 மாதங்களும் உங்களுக்கும் எனக்கும் தர காத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவதாக ஏசாயா 30:18 படியாக, ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருக்கிறார். கர்த்தர் காத்திருக்கிறார். எதற்காக? உங்களுக்கு இரங்கும்படி, உங்களுக்கு தயவு செய்யும்படி, உங்களுக்கு அதிசயத்தை அற்புதம் செய்யும்படி அவர் காத்திருக்கிறார். உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருக்கிறார். மனதுருக்கம் உள்ள தேவன், Is a compassion God. மனதுருக்கம் உள்ள தேவன். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் மேல் என் மேல அவர் தேடுகிற, அவரை விசுவாசிக்கிற, அவரை நம்புகிற எல்லார் மேலும் கர்த்தருடைய பிள்ளைகளே மனதுருகும்படி அவர் எழுந்திருக்கிறார், காத்திருக்கிறார், எழுந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் நீதி செய்கிற தேவன், Is a righteous God. அவர் நீதி செய்கிற தேவன். கர்த்தருடைய பிள்ளைகளே, உண்மையுள்ள தேவன். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நியாயம் செய்வார், உங்களுக்கு நீதி செய்வார் கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். யாரெல்லாம் அவர் சமூகத்தில் காத்திருக்கிறாங்களோ, 6 மாதம் காத்திருந்தீங்க, அநேக அதிசயங்கள் அற்புதம் செய்திருக்கிறார் கர்த்தருடைய பிள்ளைகளே. மீதமுள்ள இந்த ஆண்டு 6 மாதம் நாம் காத்திருக்கிற போறோம். ஒவ்வொரு மாதம் நாம் காத்திருக்க காத்திருக்க கர்த்தர் உங்களை என்னையும் ஆசீர்வதிக்கிறார். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான் கர்த்தருடைய பிள்ளைகளே. அவர் சமூகத்தில் அவர் நோக்கி பார்க்கிற பிள்ளைகள், மாசத்து 30 நாட்களும் 30 நாட்களும் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகள், அவர் நோக்கி பார்க்கிற பிள்ளைகள், அவர் தேடுகிற பிள்ளைகள், அவர் மேல் வாஞ்சை இருக்கிற பிள்ளைகள், உங்கள் தேவைகளை சந்திக்கிற எல்லா பிள்ளைகள் மேலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் காத்திருக்கிறார், மனம் இறங்குகிறார், எழுந்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நீதி செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். நீங்கள் இந்த மாதமும் இந்த ஆண்டு இருக்கிற எல்லா நாட்களும் கலந்து நீங்க கவலைப்பட தேவையில்லை, சோர்ந்து போக தேவையில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, அதே சோத்திரம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். ஓ, கர்த்தருக்கு காத்திருக்கிற அனுபவம் அடிக்கடி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், ஒவ்வொரு மாதம் சொல்லிக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, காத்திருப்புதல் ஒட்டாரி உலகத்துக்காக எதற்கெல்லாம் காத்திருக்கிறோம். தேவ சமூகத்தில் 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் இப்படியாய் ஒரு நாள் நாம் காத்திருக்கும் போது, தேவனை எனக்கு நீதி செய்யுங்கப்பா, தேவனை என் மேல் மனதுருங்கப்பா, தேவனை இரக்கம் செய்யுங்கப்பா, தேவனை ஆசீர்வதிங்கப்பா என்று சொல்லி நீங்க காத்திருக்கிற வேளையிலே கர்த்தருடைய பிள்ளைகளை ஸ்தோத்திரம், அவர் உங்களுக்கு புது பலன் தருகிறார். ஓ, சோர்ந்து போன உங்களை புதுப்பிக்கிறார் கர்த்தருடைய பிள்ளைகளே. உடைந்து போன உங்களை புதுப்பிக்கிறார். உங்களை ஆறுதல்படுத்துகிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை பலனடை செய்கிறார். ஒரு புதிய வல்லமை, ஒரு புதிய அபிஷேகம், ஒரு புதிய கிருபை. ஓ, இழந்து போன தேவனுடைய சமான சந்தோஷத்தை கர்த்தருடைய பிள்ளை உங்களுக்கு எனக்கு தர காத்திருக்க கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறோர் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து உயர எழும்புவார். கர்த்தருடைய பிள்ளைகளே, கழுகுகளைப் போல உயர எழும்புகிற ஒரு அனுபவம் அது எதை குறிக்குது? உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுவரைக்கும் எதிர்பாராத உங்க வாழ்க்கையில பல அதிசயங்கள் அற்புதங்களை வரும் நாட்களை கர்த்தர் செய்ய காத்திருக்கிறார். 6 மாதம் செய்திருக்கிறார், செய்யாமல் இருக்கிறார். இனி ஒரு நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் சமுதாயம் காத்திருக்கிற வேளையிலே உங்களுக்கு அநேக அற்புத அதிசயங்களை செய்ய காத்திருக்க கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம தேவனுக்கு அநேக நாமங்கள் உண்டு. அநேக நாமத்தினால் அவர் துதிக்கிறோம், சோத்திருக்கிறோம் கர்த்தருடைய பிள்ளைகளே. அதே நெகேமியா புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தை ஒரு வசனத்தை பார்க்கிறோம். நெகேமியா 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், அவர் ஆகிலும் வெகுவாய் வெகுவாய் மன்னிக்கிறவர், இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையுள்ள தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. எவ்வளவு பெரிய அருமையான வாக்குத்தத்தத்தை பாருங்க. நெகேமியா 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல ஆகிய வெகுவாய் மன்னிக்கிறவர், நம்முடைய எல்லா பாவத்தையும் அக்கிரமத்தையும் மன்னிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, இரக்கம் வைக்கிறவர். அது மாத்திரமல்ல, ஒரு மன உருக்கமும் கர்த்தருடைய பிள்ளைகளே, நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ளவருமாகிய தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. அவர் தேடுகிற பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களே, ஆவிக்குரிய பிள்ளையாக நாம் அவர் தேடுகிறோம், அவர் நம்மை கைவிடவில்லை. ஏனென்றால் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையுள்ள தேவனை ஆராதிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் சோர்ந்து போக தேவையில்லை. அதே சோத்து பழைய ஏற்பாட்டில் யாத்திராகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரத்தில் இப்படியாய் வசனம் சொல்லப்பட்டிருக்க கர்த்தருடைய பிள்ளைகளே, எவ்வளவு பேர் நாமங்களை உடைய தேவனை ஆராதிக்கிறோம், அவர் ஒருபோது நம்மை கைவிடாத தேவனாய் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே. யாத்திராகம புஸ்தகம் 34ஆம் அதிகாரத்தில் சோத்திரம் 7ஆம் வசனம், 1000 தலைமுறைகளுக்கும் இரக்கத்தை காண்பிக்கிறவர், 1000 தலைமுறைக்கும் இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தை மீறுதலையும் பாவத்தை மன்னிக்கிறவர் கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, அதே யாத்திரை 34:6 கர்த்தர் சோத்திரம் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, எப்பேற்பட்ட வாக்குத்தத்தத்தை மோசே கொடுத்திருக்கிறார். மோசேக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் எனக்கும் இந்த 7ஆம் மாதம் முழுவதும் இந்த ஆண்டு இருக்க ஒவ்வொரு நாள் கொடுக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமுள்ள தேவனாக இருக்கிறபடியால நாம் சோர்ந்து போக தேவையில்லை. திருமாய் இந்த மாத்தூரிய வசனத்தை தியானிப்போமா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம், ஓ கர்த்தருடைய பிள்ளைகளை ஸ்தோத்திரம், 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இந்த வசனத்தை வச்சு ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணு கர்த்தருடைய பிள்ளைகளே. அவர் அற்புதமாய் அதிசயமாய் உங்களுக்கு கொண்டு போவார். உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். உங்களுக்கு தயவு செய்ய போகிறார். அந்த மாதத்துல உங்கள் மேல் மனதுருக போற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஓ உங்கள் மேல் மனதுருக போகிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு நீதி செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். உங்க பட்சத்துல அற்புதம் நடக்கும் போது, உங்க பட்சத்தில் அற்புதம் நடக்கும் போது, உங்க குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க திருச்சபையில ஓ அற்புதம் செய்கிற தேவனாய் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல சோத்திரம், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் முடியாக கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் ஓ அவருடைய வாக்குத்தத்தத்தை கொண்டு நம்ம ஆஸ்வதிக்க நம்மளாம் ஒரு கண்களை மூடி சிறிய ஜெபத்தை செய்வோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாம் அப்படி இருந்த இடத்துல கண்களை மூடுங்க, ஜெபிப்போம். கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்களை அதிகமாக நேசிக்கிற பரம்பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, சோத்திருக்கிறியா. நீ மகா உன்னதமானவர், பெரியவர், சர்வ தேவன் ஆண்டவரே. ஓ என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஐயா, உம்மால எல்லா காரியம் கூடும் ஆண்டவரே. ஓ இந்த 2024ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் ஜூலை மாதம் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நன்றி தகப்பனே. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் ஓ 18ஆம் வசனப்படி, ஆகிலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார் என்று சொன்னவரே, உம்முடைய ஜனங்களுக்கு இறங்குவீராக தகப்பனே. ஓ உங்கள் ஜனங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருக்கிறப்பா, நீ மனதுருக வைங்கப்பா. ஒவ்வொரு ஜனம் மேல் மனதுருக வைங்கப்பா. அந்த ஜெபத்தை கேட்கிற, ஓ இதை வாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அதிகாலை ஜெபத்தில் உட்கார்ந்து கொண்டு வாக்குத்தத்த வசனத்தை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஓ மனதுருக்கம் வைங்கப்பா. அது மாத்திரமல்ல, நீ நீதி செய்கிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி செய்யுங்க, அற்புத அதிசயத்தை காண செய்யுங்க. அவருடைய பட்சத்தில் இருக்கிற எல்லா சிறையிருப்புகள், கவலைகள், கண்ணீர்கள், குமுறல்கள் எல்லாம் மாற்றி நன்மை செய்ய போறபடியில கொண்டாகுள் சோத்திர தகப்பனே. அது மாத்திரமல்ல, அவர் காத்திருக்க அனைவரும் பாக்கியவான் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளை உமக்காக காத்திருக்கிறாங்க ஐயா. ஓ ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் கொண்டு, தேவனை தெரிந்து கொண்ட நாள் முதல் கொண்டு, இயேசு கிறிஸ்து உண்மையில தேவன் என்று விசுவாச நாள் முதல் கொண்டு அப்பா உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை செய்யணுமா செபிக்க ஆண்டவரே. எல்லா சிறைப்பும் மாறுவதாக. இந்த ஜூலை மாதம், August, September, October, November, December ஒவ்வொரு மாதம் பிள்ளைகளுக்கு அதிசயம் செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. உங்க காத்திருக்க அனைவரும் பாக்கியவான்கள் ஆண்டவரே. உங்க குணாதிசயத்தை பார்த்தும் ஆண்டவரே, நீர் எங்களை தள்ளிவிடல தேவன் ஆண்டவரே, நீர் எங்களை தள்ளிவிடாத தேவன் ஆண்டவரே, நீர் எங்களை கைவிடாத தேவன் ஆண்டவரே. நெகேமியால பார்த்தோம் புஸ்தகத்தில், நீர் அவர்களை கைவிடுகிறதில்லை. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ளவரே. இந்த வாக்குத்தத்த வசனங்கள் ஓ அடியனுக்கும் ஓ இந்த வசனத்தை கேட்கிற, இந்த வாக்குத்தத்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும், ஒவ்வொரு பரிசுத்தவான், ஒவ்வொரு விசுவாசிகள், ஒவ்வொரு குடும்ப தலைவர் மேலும், ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும், தேசத்தின் ராஜாக்கள், அதிகாரி பிரபுக்கள் மேலும் இறங்க வேணுமா செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க தமிழ்நாடு மாநிலத்தில் இறங்குவீராக ஐயா, எங்க இந்தியா தேசத்தில் இறங்குவீராக, உலகத்தில் இறங்க வேணுமா செபிக்க ஆண்டவரே. இதை வாசிக்கிற, விசுவாசிக்கிற, இந்த வசனத்து மேல் நோக்கமாயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயப்பா இருக்கிற கொண்டாகுடி சோத்திருக்கிறியா. எல்லா சிறப்பும் மாற்றுவீராக.
தடைகளை மாற்றுவீராக தகப்பனே. தீய சக்திகள், அந்தகார கிரி, பிசாசு கிரியை களைந்து கட்டுகிற இயேசு நாமத்திலே. கொடிய வியாதிகள், கொள்ளை நோய்களை அகற்றுவீராக தகப்பனே. வீணான செலவு எடுத்து போடு தகப்பனே. பிள்ளைகளுக்கு புதிய சுகம், புதிய பெலன், புதிய வல்லமை, புதிய அபிஷேகத்தை தாங்கப்பா. இழந்து போன கிருபை அபிஷேகத்தை தாங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிங்கய்யா. உம்முடைய பிள்ளைகள் நன்மையை பார்க்கட்டையா. இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பிடித்துக்கொள்ள கிருபை தாங்கப்பா. உம்மையே நம்பட்டும் ஆண்டவரே. ஓ, ஏசாயா தீர்க்கதரிசனம் 30ஆம் அதிகாரம் 18 வசனப்படி அப்பா நிறைவேற்றப்பட்டிருக்கிற நன்றி தகப்பனே. வாக்குத்தத்தம் பண்ணுகிற உண்மையுள்ளவர், நீர் வாக்கு மாறாதவரையா. உம்முடைய அப்படியே உம்முடைய ஜனங்களை நடத்துவீராக. சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கையா. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.